வாழ்க வளமுடன். நேர்மையாயிரு. மனிதனை அழிக்கச் செய்யும், நிம்மதியை இழக்கச் செய்யும் மூன்று செயல்கள். நான் என்கின்ற ஆணவம், அவனா என்கின்ற பொறாமையும், எல்லாம் எனக்குத்தான் என்ற பேராசையும் மனிதனை ஒருபோதும் நிம்மதியாக வாழ விடாது. இன்றைக்கி இந்த ஆணவம் எப்படின்னா, அது அந்த வார்த்தையிலே நமக்கே புரியணும். எல்லாம் ஒரு சில ஆளுங்க என்ன செய்வாங்க, எல்லாம் ஒரு காரியம் ஏதாவது செஞ்சுட்டா நான் தான் ஒரு குடும்பத்தோடு எடுத்துக்கிட்டால் ஒரு சில ஆளுங்க என்ன செய்வாங்க, நான் தான் வேலை செய்கிறேன், எல்லாம் உழைக்கிறேன், எல்லாம் எனக்கு தான், எனக்கு கீழே இருக்கணும் அப்படின்றது ஒரு ஆணவம். நிறைய பேர் என்ன செய்வாங்க, ஒரு தொழில் துறையில் ஒரு வேலை செய்கிறாக்க எல்லாம் நான் தான் செய்கிறேன், எல்லாம் எனக்கு கீழே தான் நீங்கள் அப்படின்னு சொல்கிற, என்னால் எல்லா வேலையும் முடியுது, எல்லாம் நான் இல்லாட்டி இந்த ரக்க வேலை நடக்காது அப்படின்ற தலைக்கணம். இன்றைக்கி நிறையா பேர் நிறையா பார்த்தீங்கன்னா நான் என்ற ஆணவங்கள் தலைக்கணம் தான் இன்றைக்கி அதிகமாக 100க்கு 30% மனிதர்கள் விட்ட ஆணவம். இன்றைக்கி என்னால் தான் இந்த வேலை நடக்குது, இந்த இடத்துல நான் இல்லைண்டா யாரும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நிறையா பேர் ஆணவம் என்ற வார்த்தையில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரியாமல் எல்லாம் என்னால் தான் நடக்குது அப்படின்னு சொல்கிற மனிதர்கள் இன்றைக்கி சுயநலவாதிகள் அதிகமாக ஆயிட்டாங்க. ஒரு காலத்தில் இந்த ஒரு விஷயம் செஞ்சால் கூட, ஏப்பா என்னப்பா பரவாயில்லப்பா, இந்த காரியத்தை நல்லா செஞ்சுட்டேன், நல்லா எடுத்து நடத்திட்டுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏப்பா நான் மட்டுமா செஞ்சேன், எல்லாம் என் கூட செஞ்சவங்க எல்லாருமே என் கூட பணி புரிஞ்சவங்க, என்னுடைய குடும்பத்தாளுங்க எல்லாம் தான்ப்பா அது காரணம், நான் மட்டும் இல்லை, அந்த அதுக்கு மேலே நமக்கு மேலே அந்த இறைவன் நமக்கு வழி நடத்துகிறாரு, நல்லபடியாக முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னொரு காலத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை, நான் தான், என்னால் தான் எல்லாம், இங்கே மட்டும் இல்லை, மேலே ஆட்சி நடக்கிறதுக்கு கூட அரசியல்வாதி மேற்கொண்டு இன்றைக்கி எல்லாம் நான் இருக்க போய் அதை செஞ்சு விட்டேன், மக்களுக்கு செய்கிறேன் அப்படி இப்படின்ட்டு எல்லாம் எல்லா வழியிலையும் மக்களுக்காக கருத்து வேறுபாடுகள் இன்றைக்கி அதிகமாகி போச்சு. ஆணவங்கள், தலைக்கணங்கள், ஈகோ. இந்த ஈகோ பிரச்சனை ஒரு வீட்டுக்குள்ளேயே பார்த்தா நிறையா பேச மாட்டாங்க, அண்ணன் தம்பிக்குள்ளே பேச மாட்டாங்க, அக்கா தங்கச்சிக்குள்ளே பேச மாட்டாங்க. இன்றைக்கி அதிகமான முறையில் பாருங்கள், மூணாவது மனுஷன் நாலாவது மனுஷன் கூட எல்லாம் நல்லா பேசுவாங்க. சொந்த உறவுக்குள்ளே வீட்டுக்குள்ளே பார்த்தா அண்ணன் தம்பி கூட ஒரு கல்யாணம் முடிச்சா எடுத்து பேச மாட்டாங்க அதிகமாக, அக்கா தங்கச்சியோட பேச மாட்டாங்க, அம்மா அப்பாவோட பேச மாட்டாங்க. என்னப்பா உங்கள் அம்மா என்ன செய்யுது, எங்கள் அம்மாவோட பேசி 6 மாதம் ஆச்சு பண்ணுவாங்க. என்னப்பா உங்கள் அப்பா என்ன செய்கிறார், எங்கள் அப்பா பற்றி நான் பேசவே மாட்டேனப்பா, அவர் பேச்சு எனக்கு பிடிக்காதுன்னுவாங்க. எங்கப்பா உன் தம்பி என்ன செய்கிறான்னு தம்பி, அவங்க பேச்சுலாம் பிடிக்காது, நான் உங்களுக்கு பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். இன்றைக்கி மனிதனுடைய பிழைவுகள் எண்ணங்கள் எல்லாமே மாறிப்போச்சு, சிந்தனைகள்லாம். நம்ம குடும்பம் நம்ம வாழ்க்கைன்றது நினைக்கிற குடும்ப வாழ்க்கை எண்ணங்கள் இன்றைக்கி அதிகமான முறையில் மனுஷங்கிட்ட இல்லை. கூடி வந்தால் தான் கோடி நன்மை. எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதத்துடன் வாழுங்கள். வாய்மை வெல்லும்.